84 days reading ஜேர்னியில் நம்ம 68வதாக பார்க்க போகிற புத்தகம் பெத்தவன். இந்த புத்தகம் இமையம் அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு குறுநாவல். இந்த நாவல் நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இந்த கதை ரொம்ப ஃபேமஸான ஒரு கதையும் கூட. இந்த நாவலில் பேசப்பட்டிருக்கிற கதை என்னன்னா, இங்கே நம்ம சமூகத்தில் காதலுக்கு எதிராக செயல்படுற சில சமூக பண்பாட்டை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்கிற ஆட்கள், அவங்களால இந்த காதல்ன்றது எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணப்படுது, ஒருத்தரோட காதல் வந்து இந்த சமூகத்துல எந்த அளவு பிற்போக்கா பார்க்கப்படுது அப்படின்றதோட ரெப்ரசன்டேஷன் மாதிரி இந்த புத்தகம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த புத்தகம் படிக்கும்போது இதுக்கு முன்னாடி காதலிச்சதாலேயே கொலை செய்யப்பட்ட சில நபர்களை நமக்கு நினைவுபடுத்தும். இந்த புத்தகம் எல்லாருமே படிக்கும்போது கண்டிப்பா ஒரு முறையாவது ஒரு இடத்துலயாவது சின்னதா நமக்கு ஒரு கண்ணீர் துளி வராம இருக்காது. அந்த அளவுக்கு மனதை நெருடுற, நம்மளோட மனசை உலுக்கிற ஒரு கதையை வந்து இந்த புத்தகம் சொல்லியிருக்கு. இந்த பெத்தவன் அப்படின்ற டைட்டில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு அப்பாவை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்பா என்ன ஆகுறாரு, அந்த அப்பா என்னவா மாறுறாரு அப்படின்றத பத்தி இந்த கதை நம்ம படிக்கும்போது நம்ம புரிஞ்சுப்போம். இன்னும் சொல்ல போனா இங்க சாதி அப்படின்றது இந்த சமூகத்துல எந்த அளவுக்கு ஒரு பிற்போக்குத்தனத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு, காதலுக்கு இந்த சாதின்றது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு, ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்றத வெறும் சாதியை சார்ந்து மட்டுமே யோசிக்கிற இந்த பிற்போக்குத்தனம் நம்ம சமூகத்துல எந்த அளவு ஒரு பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலா இந்த புத்தகம் பேசியிருக்கும். இன்னும் சொல்ல போனா பெற்றோரே வந்து இந்த பிள்ளைகளோட காதலை ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஊர்ல இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, சாதிக்காரங்கன்னு சொல்லிட்டு ஏதேதோ பேர்கள்ல இருக்கிற நபர்கள் அந்த பெற்றோரை வந்து எந்த மாதிரி எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, அவங்களை எந்த இடத்துக்கு தள்ளுறாங்க அப்படின்றத ரொம்ப ரத்தமும் சதையுமா சொல்லியிருப்பாரு. இந்த கதையை படிச்சுட்டு நம்மளோட மனசை ஒரு இடத்துல வச்சு நம்ம யோசிக்கவே முடியாது. ஏன்னா இதுல அவ்வளோ தாட்ஸ் வந்து நமக்குள்ள வரும், அவ்வளோ இடத்துல வந்து நம்மளை உலுக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கதைகள் அப்படின்றது அவசியம் பேசப்பட வேண்டியவை அப்படின்றதால இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். இந்த புத்தகம் நீங்க படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. எல்லாருமே ஒரு முறையாவது படிச்சு பார்க்க வேண்டிய இமையம் அவர்களோட ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் இந்த பெத்தவன். நன்றி.